அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV Chalam தாந்திரிக பரிகார மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்ம பார்க்க போகிறது பானு சப்தமியை பற்றிய ஒரு தகவல். அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் இணைந்து வருவது பானு சப்தமியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 13/1/2019 அன்று பானு சப்தமி வருகிறது. பானு சப்தமி என்றால் என்ன? ஒரு சிறிய விளக்கம். அதாவது ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய அந்த அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து சஷ்டி திதி சேர்ந்து வந்தால் அந்த நாளை பானு சஷ்டி என்றும், சப்தமி திதி சேர்ந்து வந்தால், அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் சேர்ந்து வந்தால் பானு சப்தமி என்றும் கூறுவார்கள். இதை வந்து இன்னொரு இதுன்னு சொல்லுவாங்க, பானு யோகம் கூடி சொல்லலாம். இது வந்து ஒரு 1000 சூரிய கிரகணத்துக்கு சமமாக புராணங்களில் போற்றப்படக்கூடிய நாள். இந்த பானு சப்தமி அன்று பூஜை, மந்திரங்கள், ஹோமம் செய்யலாம், தானம் செய்யலாம். இதற்கெல்லாம் சிறந்த நாட்கள். சாதாரண நாட்களில் செய்யக்கூடியதை விட, செய்யும் பூஜைகளுக்கு உண்டான பலன்களை விட இந்த பானு சப்தமி அன்று செய்யக்கூடிய பூஜைகளுக்கும் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கும் பலன் 1000 மடங்கு அதிகம். இந்த பானு சப்தமி நாளில் சூரியனை வணங்குவதால் பார்வை கோளாறுகள் நீங்கும், தொழு நோய்கள் தீரும். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் அதாவது நீச்ச நிலையில் இருந்தால், அதாவது 6, 8, 12 இந்த இடங்களில் இருந்தாலோ, அல்லது இந்த தொடர்பில் இருந்தாலோ, அல்லது ராகு கேது சேர்க்கை பெற்று நின்றுவிட்டால் ஜாதகர் எப்போதும் மனசோர்வுடனே இருப்பார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள் ஆதித்ய ஹிருதயம் சொல்லி வர, இந்த சப்தமி பானு சப்தமி நாளில் சொல்லி வர அதிக பலன் கிடைக்கும். செல்வம் சேர பானு சப்தமி நாளில் வழிபாடு செய்ய வேண்டும். அரசு வேலை கிடைக்க முயற்சி செய்பவர்களும், அரசு சம்பந்தப்பட்ட அதாவது கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யக்கூடிய நபர்களும், அரசாங்க வேலையில் இருந்து கொண்டு அடுத்த நிலைக்கு பதவி உயர்வுக்கு காத்து கொண்டிருப்பவர்களும் இந்த பானு சப்தமி நாளை தவறவிடக்கூடாது. ஜாதக ரீதியாக சூரியனை தொழில்காரகன்னு சொல்லுவோம் நம்ம. அப்போ அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு சூரியன் உதவி செய்வார். அரசியலில் வெற்றி பெற நினைப்பவர்கள் இந்த பானு சப்தமி அன்று வழிபாடு செய்ய சிறப்பான நாளாகும். இந்த பானு சப்தமியை எப்படி வழிபாடு செய்வது, சூரியனை எப்படி வணங்குவது? காலையில் எழுந்து குளித்துட்டு குளிக்கும் நீரில் மஞ்சளும் சிறிது கல்லுப்பும் கலந்து குளிக்க வேண்டும். குளித்த பிறகு வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு சூரியனை வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டை அதிகாலையில், அதாவது சூரியன் மேலே வர்றார் பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் சூரிய உதயத்தின் போது செய்ய வேண்டும். ஒரு அகல் விளக்கில் தீபமேற்றி வைத்து தீபதூபம் காட்டி சூரியனுக்கு நைவேத்தியமாக கல்கண்டு வைத்து உங்களது பிரார்த்தனையை வைக்க வேண்டும். அந்த நேரத்தில் சூரிய காயத்ரி மந்திரம், உங்களுக்கு தெரிந்த காயத்ரி மந்திரங்கள், சூரிய மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரலாம். ஓம் பாஸ்கராய வித்மகே மகா தேஜாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். ஐயா எனக்கு சமஸ்கிருத மந்திரம் எல்லாம் வராது அப்படின்னா நீங்கள் தமிழில் கூடிய மந்திரம் சொல்லலாம். சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் எனும் மந்திரத்தை 9 முறை சொல்லி சூரியனிடம் உங்கள் பிரார்த்தனையை சமர்ப்பிக்க வேண்டும். பானு சப்தமி நாளில் சூரியனை வணங்கி உங்களது ஒரு கோரிக்கையை மட்டும் வைத்து பிரார்த்தனை செய்ய உங்கள் கோரிக்கைகள் 100% வெற்றி பெறும். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கு கிஷோர்ஜி, அம்பத்தூர், சென்னை. தொலைபேசி எண்கள் 9566654582.